நாடகங்கள் போடுறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தார். அவரே நாடகம் எழுதி, அவரே நடித்து, அவரே இயக்கி, இதெல்லாம் அந்த அரசாங்க வேலைக்கு நடுவுலையும் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த புத்தகம் என்னுடைய முதல் புத்தகமாக இருந்தது. ஆனால் சிறுகதையில தான் நான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். உழைப்புனா கடுமையான, நான் வாழ்க்கையில் கடுமையாக உழைச்ச காலம் வந்து அந்த காலம் மட்டும்தான். இதில் என்ன ஆச்சுன்னா, ஆக்சுவலாக எழுத வந்த ரைட்டருக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. அது எனக்கு நான் அதை எதிர்பார்க்கல. நான் எனக்கு வந்து அந்த கண்ணோட்டமே இல்லை. நம்ம அங்கே நிற்க முடியல, இங்கே இருக்கோங்கிறது மட்டும்தான் மைண்ட் இருந்துச்சு.
வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் உரையாடுபவர் எழுத்தாளர் சுதேசமித்திரன். வணக்கம் சுதேசமித்திரன்.
வணக்கம் நிர்மால்யா.
முப்பத்தி மூன்று வரு வருடமாக இலக்கிய செயல்பாடுகளில் ஈடுபட்டு வர்றீங்க. கவிஞர், சிறுகதையாசிரியர், நாவலாசிரியர், இதழாசிரியர், பதிப்பாளர், அப்புறம் சினிமா துணை இயக்குனர், இப்படி செயல்பட்டுருக்கீங்க. இந்த இலக்கிய செயல்பாடுகளுக்கான பின்னணியை கொஞ்சம் சொல்லுங்க.
பின்னணி அப்படின்னா பூர்வாசிரமத்திலிருந்து தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா சைடு அம்மா சைடு ரெண்டு பேருமே வந்து ரெண்டுலேயுமே வந்து சினிமா சார்ந்த ஆட்கள் இருந்திருக்காங்க. அப்பா வந்து என்எஸ் கிருஷ்ணனுடைய பணம் படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணார். இன்ஃபேக்ட் அதுதான் சிவாஜி கணேசனுடைய முதல் படம். ரிலீஸ் ஆனது தான் பராசக்தி. அவர் புக்கானது ஃபஸ்ட்டு ஷூட்டிங் போனது வந்து பணம் தான். அதில் எங்கள் அப்பா அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் தமிழ்நாடு அரசில் வேலை கிடச்சி இந்த பக்கம் வந்துட்டார். இருந்தாலும் அவருடைய ஆர்வம் வந்து அதை நோக்கி இருந்ததுனால நாடகங்கள் போடுறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தார். அவரே நாடகம் எழுதி, அவரே நடித்து, அவரே இயக்கி, இதெல்லாம் அந்த அரசாங்க வேலைக்கு நடுவுலையும் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அம்மா சைடில் பார்த்தீங்கன்னா அம்மாவோட தாய்மாமன் வந்து டைரக்டர் கே சோமு. அந்த காலத்தில் மக்களை பெற்ற மகராசி, டவுன் பஸ், சம்பூர்ண ராமாயணம் இந்த படங்கள் எல்லாம் டைரக்ட் பண்ண ஒரு பெரிய டைரக்டர். அதனால் அந்த எழுத்து சினிமா அப்படிங்கிறது வந்து பிளட்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட தம்பி கூட பின்னாடி சினிமாவுக்கு போகணும்னு முயற்சி பண்ணான். அது எப்படியோ அந்த ரத்தத்தில் அது இருந்திருக்கு. அப்புறம் நீங்கள் கேட்டீங்க கவிதை. கவிதை வந்து ஆரம்பத்தில் எழுதின கவிதைகள் வழக்கம் போல் எல்லாரும் போல சாதாரணமான கவிதைகள், அதெல்லாம் பப்ளிஷ் ஆகாத கவிதைகள். அதுக்கப்புறம் ஒரு சிறுகதையாசிரியர் நான் ஆகி என்னோட சிறுகதைகள் வெளிவந்துட்டு இருந்த டைமில் தான் என்னோட முதல் புத்தகம் வெளிவந்துச்சு. அது வந்து ஒரு கவிதை தொகுப்பு தான், அப்பா.
அப்பா.
அந்த அப்பாங்கிற கவிதை தொகுப்பு வந்து ஒரு பர்டிகுலர் கேரக்டரை பேஸ் பண்ணி எழுதினார். என்னுடைய அப்பாவை பேஸ் பண்ணி தான் அது எழுதினேன். அந்த புத்தகம் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியானதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த புத்தகத்தை வெளியிட்டது, அதற்காக நான் உருவாக்குனது தான் இந்த தரு பப்ளிகேஷன் அப்படிங்கிறது நைன்டி செவனில். அந்த புத்தகத்தோட தரம் பற்றின கேள்வி எனக்கு இருந்தது. ஏன்னா வேற ஒரு பப்ளிஷர் போட்டிருந்தாங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது, அந்த நேரத்தில் புத்தகம் போட்டால் அதை நம்மளால் விற்க முடியாது. நம்மளே ஒரு புத்தகத்தை போட்டு நம்ம பொதுவாக எல்லாருக்கும் ஃப்ரீயாக, இதெல்லாம் நம்ம தமிழ் இலக்கிய சூழலில் சகஜமானது. அந்த புத்தகத்தில் இருந்து கவிஞர் ராஜமார்த்தாண்டன் கொங்குதேர் வாழ்க்கை டூ, அதாவது பாரதியாருக்கு பின்பு வந்த கவிஞர்கள் அப்படின்ற ஒரு பட்டியலில் ரெண்டு கவிதைகள் எடுத்துப்பட்டார்.
தமிழணி வெளியிட்டது.
தமிழினி வெளியிட்டது. அந்த புத்தகத்தில் இந்த ரெண்டு கவிதைகள் வரும்போது தான் எனக்கு அதனுடைய வேல்யூ தெரிஞ்சுது. ஸோ இந்த இது ஒரு குவாலிட்டியான ஒர்க் தான் அப்படின்னு. ஆஃப் லேட் இப்போ பார்க்கும்போது, அதுக்கப்புறம் நான் கவிதைகள் பெரும்பாலும் இயங்கல, சிறுகதைகள் நாவல் சார்ந்து வந்துட்டேன்.
அந்த கவிதைகளோட நடை வந்து அப்போ கொஞ்சம் புதுசு. அப்போ எழுதிட்டு இருந்த பூடகமான கவிதை மொழி அதெல்லாம் இல்லாமல் நேரடியாக கதை சொல்லுற மாதிரி இருக்கும் அந்த கவிதைகள். அந்த நடை வந்து இப்போ பாப்புலர் ஆயிருக்கு. இப்போ பல கவிஞர்கள் பேர் இருக்கு. இப்போ வந்து அது மாதிரியான கவிதைகள் தான் இப்போ பரவாயில்ல எழுதிட்டு இருக்காங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரி கவிதை இப்போ என்னால் எழுத முடியும் எனக்கு தெரியல. ஸோ அந்த புத்தகம் என்னுடைய முதல் புத்தகமாக இருந்தது. ஆனால் சிறுகதையில தான் நான் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். பின்னாடி கவிதைகள் எழுதுனது கூட அனந்த சங்கர்ங்கிற பேரில் அப்பப்போ ஒரு ஒரு கவிதை வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த சிறுகதைங்கிறது வந்து என்னோட முதல் சிறுகதை வந்து பல கதைகள் நான் எழுதி அனுப்பி தோற்றிருந்தாலும் கூட அதிகமாக எழுதாத ஒருத்தன் ஏதாவது ஒன்று பண்ணி உள்ள நுழையணுங்கிற ஒரு இருக்கும் இல்லையா, அது வந்து என்னாச்சுன்னா சுதேசமித்திரனுங்கிற பேரை அது ஒரு டூலாக யூஸ் பண்ணலாமான்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது ஒரு பெரிய பாப்புலரான பத்திரிகை, பாரதியார் உதவி ஆசிரியராக வேலை செஞ்ச பத்திரிகை. ஆனால் அந்த பேரில் யாரும் இல்லை. ஸோ இந்த பேர் அட்ராக்டிவாக எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா பத்திரிகை அலுவலகங்களில் வந்து மலையாக குவிஞ்சிட்டு இருக்கிற படைப்புகளுக்கு மத்தியில் நம்மளை அவங்க கவனிக்கணும் அப்படின்னா அதற்கான ஏதாவது ஒரு விஷயம் வேணும் இல்லையா, அதுதான் இந்த பேரை நான் நினச்சேன். ஒரு ஷார்ட்கட்டு தான், பட் அது ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த பேரில் நான் அனுப்பின முதல் சிறுகதை குங்குமத்துக்கு அனுப்பியிருந்தேன். அது நட்சத்திர சிறுகதையாக ஒரு தீபாவளி மலரோ இல்லை பொங்கல் மலருக்கோ அடுத்த இதழ், அதுவும் சிறப்பு இதழ் தான், அதில் வந்து வந்துச்சு. நட்சத்திர சிறுகதைனே போட்டு வந்துச்சு. அதுக்கு அடுத்த சிறுகதை ஆனந்த விகடனில் வழி வந்துச்சு. அது வந்து அணிப்பழம் அப்படிங்கிற என்னுடைய மிக பரவலாக பேசப்பட்ட ஒரு சிறுகதை. அந்த சிறுகதை வெளி வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து ஆனந்த விகடனில் நான் ஒரு ஒரு சிறுகதைக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுத்தாங்க எனக்கு. அந்த பரிசு வாங்குறதுக்காக நான் போயிருந்த போது துணை ஆசிரியர் விஎஸ்பி வந்து என்னை எடிட்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனார். அங்கே ஆனந்த விகடன் எடிட்டர்னு சொல்ல மாட்டாங்க, பாலசுப்ரமணியம் சாரை வந்து எம்டின்னு தான் சொல்லுவாங்க. எம்டி சாரை பார்க்கலாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு போனார். போன உடனே அவர் என்னை பார்த்துட்டு, அணிற்பழம் எழுதிய சுதேசமித்திரன் ரொம்ப சந்தோஷம், அதில் என்ன சிறப்பு அந்த கதையில் அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு புது நடையை ஒன்று உருவாக்குறேன். நடைன்னு சொல்லக்கூடாது, ஒரு உத்தி ஒன்று உருவாக்குனேன். என்னோட ஆதர்சமாக இருந்த தி ஜானகிராமனுடைய மொழி, ஓ ஹென்ரியுடைய கதையுடைய முடிக்கிற ஒரு உத்தி, அது வந்து சுஜாதா பரவலாக யூஸ் பண்ணுவார் அந்த உத்தியை. ஒரு கதையினுடைய கடைசி வார்த்தை கதையை தலையில புரட்டி போடும். அப்படி எழுதப்பட்ட ரெண்டு கதைகளுமே, குங்குமத்தில் வெளி வந்த தேரோடும் வீதி, ஆனந்த விகடனில் வெளி வந்த அணிற்பழம், இந்த ரெண்டு கதையுமே அந்த உத்தியில் எழுதப்பட்டது தான். அப்போ அணிற்பழம் எழுதிய சுதேசமித்திரன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு, நீங்கள் அதை கவனிச்சிங்களா, அந்த கடைசி வார்த்தையை வாசகர்கள் கவனிக்காமல் போயிடுவாங்களோன்ட்டு லே அவுட்டில் ஒரு வேலை பண்ணியிருந்தோம் அப்படின்னா. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கடைசி பேஜ் மட்டும் காலம் பிரிக்கலை, மு முழுசாக போட்டுட்டு பெரிய லைனாக இருக்கும், அப்படியே இறங்கி வந்து கடைசி பேரை அப்படியே குறுகி வந்து அந்த வார்த்தை மட்டும் தனியாக இருக்கும். நான் தான் செய்ய சொன்னேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் உங்களுக்கு ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நான் சொன்னேன். என்னென்னா, அந்த டைமில் வந்து தொடர்ந்து மூணு விகடன் தீபாவளி மலரில் என்னோட கதை வந்துருந்தது. அவருக்கே ஆச்சரியம், அப்படியா அப்படின்னாரு.
எனக்கு என்னென்னா இப்போ யோசிச்சு பார்த்தா ஒருவேளை தெரியாததுனால தான் வந்ததோ என்னவோ. ஏன்னா பெரிய ரைட்டர்ஸ் மட்டும்தான் தொடர்ந்து அடுத்தடுத்த தீபாவளி மலர்கள் எழுத முடியும். விகடன்லாம் அப்போல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு கதை ரெண்டு கதை வந்தாலே அது ரொம்ப பெரிய விஷயம். அது மாதிரி நம்மளாம் ஒரு கதையை அனுப்பிட்டு ஆறு மாதம் ஒரு வருஷம்லாம் காத்திருப்போம். நம்ம வீட்டில் விகடன் வாங்கிட்டு வந்ததுனால ஒவ்வொரு விஷயமும் வந்தவொடனே பார்ப்போம். அப்புறம் தான் அந்த காம்ப்ளிமெண்ட்ரி காப்பியில் வரும். தொடர்ந்து மூ மூணு தீபாவளி மலரில் ஒரு கதை வரணும்னா ஒரு பெரிய எழுத்தாளராக இருக்கணும். சாதாரண எழுத்தாளர் புதுசாக வந்தவங்களாம் அப்படி எழுத முடியும். அப்போ தேர்ட்டிஸில் இருக்கணும். ஸோ அது எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். தேர்ட்டிஸில் கூட இல்லைன்னு சொல்லலாம், ஏர்லி தேர்ட்டிஸாக இருக்கும், இல்லாட்டி அதுக்கு முன்னாடியாக இருக்கும். ஸோ அந்த சூழலில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு மாதிரி ஒரு கர்வமாக கூட இருந்தது. ஸோ ஆமாம், அது அது ஒரு போதை தானே, அது ஒரு போதை. அந்த போதையில் கொஞ்ச நாள் இருந்தேன். அந்த போதையில் ஏன்னா விகடனில் ஒரு கதை வர்றதுங்கிறது அப்போல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அப்போ நமக்கு சுலபமாக அது நடந்துருச்சு அப்படின்னு. ஸோ அந்த டெக்னிக்கும் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, மொழியும் நல்லா இருக்குது. அந்த திருப்பம் அது வந்து யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா சுஜாதா கதைகளை எதிர்பார்ப்பாங்க இப்படி முடியும் அப்படின்னு. எவனோ சுதேசமித்திரன் புதுசாக வந்திருக்கான் அவன்கிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ இந்த டெக்னிக் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. சில கதைகள் அப்படி வந்துச்சு. அதை வந்து பத்ரி சேஷாத்ரியும் பா ராகவனும் சேர்ந்து ஒரு பப்ளிகேஷன் அந்த டைமில் ஆரம்பித்தாங்க. கிழக்கு பதிப்பு இப்போ ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பப்ளிகேஷன். அவங்க வந்து தமிழ்நாடு பூரா அந்த டைமில் ட்ராவல் பண்ணி எழுத்தாளர்கள் பலரையும் போய் நேரில் பார்த்து ஃபிக்ஷன் எழுதுறவங்கள நான் ஃபிக்ஷன் எழுதுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்தினாங்க. அப்படியே சொல்லலாம். ஏன்னா அவங்க ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க அந்த விஷயம். அப்போ எங்கிட்ட சொன்னப்போ நான் சொன்னேன், நான் நான் ஃபிக்ஷன்லாம் எழுத மாட்டேன் அப்படின்னு. சரி, உங்கள் சிறுகதை தொகுப்பு போடுறோன்ட்டு அந்த கதைகள் எல்லாம் தொகுத்து முதல் புத்தகம் கோபுரம் தாங்கி அப்படிங்கிற பேரில் அவங்க முதல் சிறுகதை தொகுப்பு போட்டாங்க. இன்ஃபேக்ட் அந்த மாதிரியான நடையை வந்து நான் அதோட நிறுத்திட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு அந்த ஆனந்த விகடனில் நல்ல பாப்புலராக இருக்க, நிறைய பேருக்கு என்ன பரவாயில்ல தெரியுங்கிற சூழல், அவர் நட்சத்திர சிறுகதையிலே போடுவாங்க. அது இருந்த போதும் கூட என்னோட பர்சனல் லைஃப்பில் இருந்த சில மோசமான கசப்பான அனுபவங்களில் நான் கொஞ்சம் ரிஜெக்ட் ஆகிருந்தேன். அந்த நேரத்தில் நான் திரைத்துறையில் வேற ஒர்க் பண்ணுறதுக்காக வந்தேன். திரைத்துறையில் சினிமாவில் ஒர்க் பண்ணாமல் சீரியலில் ஒர்க் பண்ண நேர்ந்தது. அது ஒரு கெட்ட நேரம்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே குவாலிட்டி இருக்காது. நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம், என்னென்னோ நினச்சிட்டு இருப்போம், ஆனால் அங்கே அதெல்லாம் நடக்காது. ஒரு நாளில் பத்து சீன் அஞ்சு சீன்லாம் எடுக்கணுங்கிற வேகத்தில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. உழைப்புனா கடுமையான, நான் வாழ்க்கையில் கடுமையாக உழைச்ச காலம் வந்து அந்த காலம் மட்டும்தான். அந்த ஒரு கிட்டத்தட்ட நாலு வருஷம். அந்த அதுக்கு அதுக்கான வேல்யூவே அதில் இல்லை. உருவாக்கி அது என்னவா ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே ஆகுறது இல்லை. ஒரு படத்தில் ஒர்க் பண்ணோம்னா அந்த படம் வந்து அது ஃப்ளாப்பே ஆகட்டும், அந்த படத்தில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம், அதுக்கான அனுபவங்கள் இது எதுவுமே இல்லை. அது ஒரு தொடர் புத்தகத்தில் விகடன்லையோ குமுதத்துலேயோ ஒரு தொடர் வந்தால் எந்த அளவுக்கு நம்ம ஞாபகம் வச்சுருப்போமோ அதோட அது போயிடுது. அது வந்து சீரியலுடைய தொடக்க காலம் வேறு. ஏன்னா சன் டிவி ஆரம்பித்த முதல் வருஷம் எங்களோட சீரியல் வந்துச்சு. அதில் வந்து ஸ்டார் காஸ்ட்லாம் ஃபுல்லாகவே சினிமாலேருந்து தான் எடுத்து பண்ணாங்க. எங்கள் என்னோடய டைரக்டர் வந்து கிட்டத்தட்ட சொன்னால் பாலச்சந்தரோட வம்சாவளியில் வந்தவர், கேபியோட வம்சாவளியில் வந்தவர். அவருடைய அவரோட அசிஸ்டன்ட் அமீர்ஜானோடைய அசிஸ்டன்ட் அவர். நிறைய படங்களில் ஒர்க் பண்ணியிருந்தார். சீரியல் தான் ஒர்க் பண்ணார். பட் our cinema அதுக்கப்புறம் பண்ணவே இல்லை. ஸோ அவங்களுக்கு டெக்னிக்கலாக அது தெரியும், ஆனால் அதை வந்து ஒரு குவாலிட்டியான இடத்துல அதை அவங்களால கொடுக்க முடியலங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதில் நான் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தது ஒரு கெட்ட நேரம்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு சீரியலில் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு டேரக்டர் எனக்கு கூப்பிட்டார். கூப்பிட்டு அடுத்த சீன் என்ன, இன்றைக்கி என்ன பிரேக் டவுன் அப்படின்னு கேட்டார். நான் பிரேக் டவுன் சொன்னேன். பிரேக் டவுனுங்கிறது அன்றைக்கி அந்த லொக்கேஷன், அந்த லொக்கேஷனில் யார் ஆர்டிஸ்ட்டு, அவங்களோட அவைலபிலிட்டி வச்சு அன்றைக்கி என்னென்னு அதை நான் சொன்னேன். நீங்கள் அடுத்த சீன் எழுதிருங்க சார், அது ஃபுல்லாக இருக்குது சார், எழுதிட்டு வந்துட்டார். இல்லை இல்லை நீங்கள் எழுதுங்க அப்படின்னு. எனக்கு அவருக்கு வந்து அந்த திருப்தியாக இல்லை. ஸோ நான் எனக்கு ரொம்ப கோவம். எனக்கு நம்ம ஃபீல்டில் நின்று நம்ம டைரக்ஷன் கற்றுக்க வந்திருக்கோம், நம்மளை போய் இப்படி விட்றாரு அப்படின்ட்டு ஒரு ரூமில் ஷூட்டிங் நடந்திருக்கும். இன்னும் சுப்பையா ஹவுஸோ சோமையா ஹவுஸோ அதில் ஷூட்டிங் நடந்துருந்தது. அடுத்த ரூமில் உட்காந்து நான் வேக வேகமாக எழுதுறேன். ராஜேஷ், ஆக்டர் ராஜேஷ் தான் நடிச்சார். ராஜேஷ், இவர் நாகேஸ்வர சன், ஆனந்த் பாபு, தலைவாசல் விஜய், பூர்ணசனா எல்லாம் நடிச்சாங்க. அந்த ஃபஸ்ட்டு சீனை நான் எழுதி கொண்டாந்து கொடுத்த உடனே டேரக்டர் உடனே டக்கு டக்குன்னு ஷார்ட் பிரித்து கேமராமேன் கொடுத்துட்டார். அடுத்த சீன் எழுதுங்க அப்படின்ட்டு. எனக்கு பயங்கர டென்ஷன், என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. பட் டென் டேஸ் அப்படி தான் எனக்கு போச்சு. அடுத்த டென் டேஸ் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்து எழுதிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பிரேக் வந்துச்சு. அந்த பிரேக்கில் மே தேவையான கீழே எழுதி கொடுத்தேன். இதில் என்னாச்சுன்னா ஆக்சுவலாக எழுத வந்த ரைட்டருக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. அது எனக்கு நான் அதை எதிர்பார்க்கல. நான் எனக்கு வந்து அந்த கண்ணோட்டமே இல்லை. நம்ம அங்கே நிற்க முடியல, இங்கே இருக்கோங்கிறது மட்டும்தான் மைண்ட் இருந்துச்சு. அப்புறம் ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரிலாக்ஸாக ரெண்டு பேரும் இருக்கும்போது அவர் என்கிட்ட கோச்சிக்கிட்டார், கொஞ்சம் கடுமையாகவே கோச்சிக்கிட்டார். அப்புறம் அவர் சொன்னார், சார் நானே அங்கே வந்து நிற்க மாட்டேன், நானே டென்ஷன் இருக்கேன், நான் ஏற்கனவே ரைட்டர் தான், எனக்கு எழுதுறது எனக்கு ஒரு இங்கே வந்து கற்றுக்க வேண்டிய வேலை இல்லை, எனக்கு அங்கே போனால் நான் எதாவது கற்றுக்கலாம் நான் பார்க்குறேன் அப்படின்னா அவர் நம்பலை. அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து என் தோளில் கை போட்டு உட்கார்ந்தார். ஐயோ நீ சினிமாக்காரன் இல்லையா அப்படின்னு நண்பர் ஆகிட்டார். அவர் வந்து இப்போ ரொம்ப பாப்புலராக இருக்க தம்பிராமையா. தம்பிராமையாவும் நானும் ஒரே சீரியலில் ஒன்றா லான்ச். என்னோட பத்து வயசு பெரியவர். அப்போவே அவர் வந்து பொறுப்பாக கரெக்டாக குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு சினிமாவுக்குள்ளே கரெக்டாக வந்தவர். அதனால தான் இவ்வளோ உயரத்துக்கு அவர் போயிருக்காருன்னா சும்மாலாம் சினிமாவில் போக முடியாது. என்ன மாதிரி ஒரு பக்குவம் இல்லாமல் சினிமாவுக்குள்ளே போகிறதும் அவர் மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணி உள்ள வர்றதுக்கு இருக்கிற வித்தியாசம் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ரிசல்ட். ஸோ எந்த சீரியலை யூஸ் பண்ணி அவர் மேலே போனாரோ அந்த சீரியலை பார்த்து பயந்து நான் வெளியே. இதுதான் ரெண்டு பேருக்கான வித்தியாசமாக இருந்துச்சு. எழுத்தாளருங்கிற மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கர்வமோ என்னவோ ஏதோ ஒன்று நம்மளை இந்த பக்கம் திருப்பி விடுது. அப்போது இந்த எல்லாம் ஒன்றா சேர்ந்து நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். என்ன அப்படின்னா, இனிமேல் அந்த டைப் ஆஃப் கதைகள் எழுதக்கூடாது அப்படின்னு. ஏன்னா சைமல்டேனியஸ்லி என்னுடைய ஒரு சில கதைகள் சிற்றிதழ்கள்லையும் வெளிவர ஆரம்பிச்சு. ஏன்னா நான் ஆரம்பித்ததே வந்து நான் வந்து படிக்க ஆரம்பிக்கிற காலத்திலேயே எங்கள் வீட்டில் வந்து ஃபியோதர் தஸ்தயேவ்ஸ்கியுடைய வெண்ணிற இரவுகள் புத்தகம் இருந்தது. எங்கள் அப்பாவுக்கு வந்து கிஃப்டை வந்து அவர் படிக்கல. நான் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறேன். எனக்கு பெருசாக ஒன்றும் புரியல, ஆனால் என்னமோ இருக்குன்னு தெரியுது. சின்ன புத்தகம் தான், என்னமோ இருக்குன்னு தெரியுது, ஆனால் அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. உள் வாங்கிக்கிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி விகடன், குமுதம், கல்கி, கலைமகள்னு ஒரு புக்கை விட மாட்டாங்க எங்கள் வீட்டில், எல்லாமே வாங்குவாங்க. ஸோ அதுதான் நம்ம படிச்சிருக்கோம். இது ரஷ்யன் literature, வேற என்னமோ சொல்றாரு, கனவுலகவாசியின் நினைவு குறிப்புகள் இருந்ததுலாம் என்னவோ இருக்கும், அது என்னன்னே புரியாது. அப்புறம் ஆஃப் லேட்டு
எப்படி எப்படி அதுக்கு பிறகு எப்படி சிறு சிறுபத்திரிகை சூழலுக்கு வரீங்க?
ஆ அதாவது இந்த இது வந்து உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. நம்ம வந்து என்னதான் விகடனில் நமக்கு ஒரு பாப்புலாரிட்டி கிடைச்சாலும் கூட நமக்கு உள்ளுக்குள்ள வேற ஒன்று இருக்கே அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டே இருக்கு. ஸோ அதை முயற்சிகளை நான் செஞ்சுட்டே இருக்கேன். விளக்கு பூதம்னு ஒரு சிறுகதை நான் எழுதுறேன், அது கணையாளியில் வெளிவருது. அந்த விளக்கு பூதம்ங்கிற சிறுகதை வந்து நான் ஊ வாழ்ந்துட்டு இருந்த அந்த ஊரில் வந்து எவ்ரி இது மார்கழி மாதம் மார்னிங் வந்து மூணு பஜனை வரும் இந்த தெருவை சுற்றி. அந்த முக்கியமான வீடுகள் எல்லாத்துலேருந்தும் பெண்கள் வந்து அந்த நேரத்துலேயே குளிச்சு காலை நாலரை மணி, அஞ்சரை மணி, ஆறரை மணி மூணு பஜனை. இவங்க அப்போவே வந்து நல்லா குளிச்சு முடிக்க நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு குத்து விளக்கு கொண்டாந்து தெருவில் கோலம் போட்டு அதில் குத்து விளக்கு வச்சு அவங்க வந்து பஜனை வந்து அதை வழிபட்டுட்டு அவங்க போனதுக்கு பிறகு அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் வச்சுருவாங்க. ரோடு மேலே இருக்கு இல்லையா. அடுத்த பஜனை வந்து திரும்ப வைப்பாங்க. அவங்க கொண்டாந்து வைக்கிற வீடு எங்கள் வீடு, நாங்கள் ரோடு மேலே எங்கள் வீடு இருந்ததுனால. இப்போ அந்த நேரத்தில் அதிகாலையிலே எந்திரிச்சு அந்த பெண்களை பார்க்கறதுல ஒரு கிளர்ச்சி அது இருக்குதாங்க செய்யும். ஏன்னா அழகாக குளிச்சு மூழ்கி வராங்க அந்த பெண்கள், நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு. அந்த குத்து விளக்குகளையும் அந்த பெண்களையும் ஒரே பார்வையில பார்த்து எழுதப்பட்ட கதை தான் வந்து அந்த விளக்கு பூதம். அந்த விளக்கு காவல் காக்கிற பூதம் வந்து நான் தான் அப்படின்னு அந்த கதையில் வரும். ஸோ இப்படி ஒரு கதை எனக்கு கணையாளி போடுறாங்க. அப்புறம் இயந்திர மனுஷின் ஆறுதல் அப்படின்னு ஒரு கதை. இப்போ எனக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு பெருசாக நம்ம என்னவோ பண்ணுறோம், ஆனந்த விகடனில் வருது, எல்லாரும் பாராட்டுறாங்க. ஆனால் அதை விட இது வந்து என்னவோ பண்ணுது நம்மளை, அதை விட இது பவர்ஃபுல்லாக தெரியுது, ஏதோ இது இருக்குது அப்படின்னு. ஸோ நம்ம இந்த பக்கம் படிக்கிறோம், சுந்தர ராமசாமி படிக்கிறோம், தி ஜானகிராமன்லேருந்து அடுத்து சுந்தர ராமசாமி படிக்கிறோம், புதுமை பித்தன் படிக்கிறோம். இதெல்லாம் படிக்க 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 வேற ஒரு உலகம் தெரிய ஆரம்பிக்கிறோம். ஸோ இதுதான் படிநிலை. நம்ம வந்து ராஜேஷ்குமார்லேருந்து ஆரம்பிச்சு சுஜாதாவுக்கு வந்து பாலகுமாருக்கு போய் தி ஜானகிராமனுக்கு போய் அங்கே நின்றுட்டு இருந்ததுலேருந்து அடுத்தபடி வர்றது சூழல் தான் அது. ஸோ சுந்தரராமசாமின்னு ஒரு ஆதர்ச எழுத்தாளர். இன்னைக்கும் இன்னைக்கும் சுந்தர ராமசாமி நண்பர் கூட வந்து சொல்லுவார், நீங்களாம் Sundara Ramasamy school of thought அப்படின்னு. நீங்களாம் என்ன தாட் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த டைம்ல அந்த ஒரு தாட் தான் இருந்துச்சு, அதை வந்து மறுக்க முடியாது. ஸோ சுந்தர ராமசாமியினுடைய அந்த ரெண்டு நாவல்கள், புளிய மரத்தின் கதை, ஜே ஜே குறிப்புகள் ரெண்டும் எந்த இளைஞனாக இருந்தாலும் பயங்கரமாக புரட்டி போடும், பர்டிகுலர்லி ஜே ஜே குறிப்புகள். ஸோ அதெல்லாம் நமக்குள்ள வருது. அதனால சிறுபத்திரிகை நோக்கி திரும்புது. நீங்கள் கேட்டீங்க இல்லையா, சிறுபத்திரிகைக்குள்ள எப்படி வந்தீங்க அப்படின்ட்டு. அது வந்து நான் சினிமா வேண்டாம்னு இந்த பக்கம் வரும்போது அச்சு சார்ந்த துறைக்குள்ள வரேன். ஒரு பக்கம் எழுத்தாளங்கிற ஒரு அடையாளம், அது கொடுக்குற ஒரு மமதை, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி அனுபவங்கள். இதுக்கு நடுவில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த இதுலேருந்து வெளியே வரும்போது நம்ம ஏதோ தவறான பாதையில் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எனக்கு வர ஆரம்பிச்சது.
சினிமா வேண்டாம்னா சினிமா மட்டும் வேண்டாம் கிடையாது, இந்த கமர்ஷியல் ரைட்டிங்கும் வேண்டாம் தான். இத்தனைக்கும் பாலு சார் ஆனந்தவிகடன் எடிட்டர் நான் போய் பார்த்தபோது அவர்கிட்ட இதெல்லாம் நான் பேசிட்டு இருந்தேன். என்ன பிளான்ஸ் இருக்கீங்க உங்கள் லைஃப்பில் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ நான் சொன்னேன், அவருக்கு எனக்கு மூணு குதிரை ஓட்டணும்னு ஆசை சார் அப்படின்னு சொன்னேன். அது என்ன மூணு குதிரை? ஒன்று கமர்ஷியல் ரைட்டிங், இன்னொன்று லிட்ரேச்சரில், ஏன்னா அப்போ லிட்ரேச்சர்லேயும் அவங்க கன்னியாகுமரியில் கதைகள் வர ஆரம்பிச்சிருந்தது. மூணாவது சினிமா சார் அப்படின்னா அவர் சிரிச்சார். ஏன்னா இது மூணையும் ஒன்றா ஓட்டுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா அப்போ வந்து கமர்ஷியல் மேகசின்ஸ் வந்து நல்ல எழுத்தாளர்களை, அதாவது இலக்கியத்தரமான எழுத்தாளர்களை அடாப்ட் பண்ணவே இல்லை. அது மாதிரி சூழல் தான் அப்போ இருந்துச்சு. நீங்கள் எவ்வளோ பெரிய ரைட்டராக இருந்தாலும் அதுக்குள்ளே நுழைய முடியாது. எஸ் ராமகிருஷ்ணனோட வரவுக்கு பின்பு தான் இந்த மாதிரி ரைட்டர்ஸ் இருக்காங்க, அவங்க நம்ம எடுத்தாகணும் உள்ளேங்கிற கட்டாயம் வந்து அவங்களுக்கு வந்துச்சு. அந்த விஷயத்துல எஸ் ராமகிருஷ்ணன் தான் முதல். அதுக்கப்புறம் தான் நாஞ்சில் நாடன் வராரு, எல்லாரையும் அடாப்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முன்ன இருந்த இதுலேருந்து கமர்ஷியலைஸ் ஆன பிறகு எல்லாமே மாறி இருந்ததை திரும்ப இவங்க தான் மாத்துறாங்க. ஸோ அந்த நேரத்தில் நான் என்ன முடிவு எடுக்கிறேன், இதை விட்டு வெளியே வரணும். ஏன் வெளியே வரணும்னு தோணுது அப்படின்னா, கமர்ஷியலாக எழுதிட்டு இருக்கும்போது எழுத, அதாவது கமர்ஷியலாக ஏன் எழுதுறோம் அப்படின்னா அது மாதிரி தான் நம்ம படிச்சு வந்திருக்கோம். வீட்டில் வந்து கலைமகள், ஆனந்த விகடன், குமுதம், ராணி, இது மாதிரி எல்லாமே எங்கள் அம்மாவும் படிப்பாங்க, அவங்க வாங்குவாங்க. அதெல்லாம நான் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். அப்போது இந்த பத்திரிகைகள் நமக்கு பெருசாக இருக்குது, அதில் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஒரு தளத்துலேருந்து இன்னொரு தளத்துக்கு மாறுறோம் அப்படிங்கிறது தெரியுது. இதுக்கான அடித்தளம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு புக்கு கிஃப்ட் வந்துச்சு, ஃபியோதர் தஸ்தயேவ்ஸ்கியுடைய வெண்ணிற இரவுகள். அந்த புத்தகத்தை அந்த வயசுலேயே படித்தேன். ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல. அது என்னமோ இருக்கு, நான் கனவுலக வாசிகளின் நனவு குறிப்பு வந்து நல்லா இருக்கும், ஒன்றுமே புரியாது. ஆஃப் லேட் கொஞ்ச நாள் கழித்து அதை படிக்கும்போது தான் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் இன்னொரு பக்கம் இந்த ஒரு இலக்கியம் இருக்குன்னு தெரியுது. சிற்றிதழ்கள் படிக்க ஆரம்பிக்கிறோம். சிற்றிதழ்கள் வாசிக்கும் போது வேற ஒரு உலகம் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. இது வரைக்கும் இத்தனை நாள் நம்ம பண்ணிட்டு இருக்கிறது ஒன்றுமே இல்லை, இதுக்கு மேலே ஒன்று இருக்குது, நம்ம அதுக்கு போகணுங்கிற எண்ணம் அப்படிதான் வருது. அதுல இருந்து நானே சிற்றிதழ்களுக்குள்ள எப்படி வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசந்தகுமார் வந்து ஒரு மேகசின் ஒன்று கொண்டு வர்றார் அந்த டைம்ல. அதனுடைய பேர் வந்து புதுயுகம் பிறக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
சரி.
புதுயுகம் பிறக்கிறது மேகசின் வந்து ரெண்டே ரெண்டு இஷ்யூ தான் வந்தது. முதல் இஷ்யூல வந்து ஜெயகிருஷ்ணமூர்த்தியுடைய அட்டைப்படத்தோட வருது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒரு ரஷ்ய புத்தகம், ஒரு ஸ்புட்னிக் எல்லாம் வந்ததுலாம் அதெல்லாம் பார்த்துருக்கோம் நான். அது மாதிரி ஒரு குவாலிட்டி பிரிண்டிங், குவாலிட்டி டிசைன், அதோட ஒரு மேகசின் கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த புக்கு எப்படி இருக்குன்னா, மெக்கானிக்கல் கிளேஸ் பேப்பரில். அப்போ ஆனந்தவிகடன் கூட அந்த பேப்பர் தொடலை, பெரிய பத்திரிகைகள் கூட அந்த பேப்பருக்குள்ளே வரல.
ம்
ஃபாரின் நியூஸ் பிரிண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. பல படம் இருக்குது புக்கு, ஏ ஃபோர் சைஸில் இருக்குது. அது ரொம்ப இம்பாக்ட் கொடுக்குது. ரெண்டே புக்கோட அது நின்று போச்சு. அது மனசில் இருந்துகிட்டே இருக்கு. முழுக்க வண்ணப்பக்கங்கள் வேறு, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம் பார்த்துருக்கோம்.
முழுக்க வண்ணப்பக்கங்களில் ஒரு சிற்றிதழ் கொண்டு வர்றதுங்கிறது சாத்தியமே இல்லை. அவங்களுக்கு சாத்தியப்பட்டுச்சு. அது மனசுல இருந்துகிட்டே இருக்கு, நம்ம ஒரு சிற்றிதழ் பண்ணோம், நம்ம ஒரு சிற்றிதழ் பண்ணோம் அப்படின்னு.
அப்படி ஆ இல்லை, நீங்கள் ஆரண்யம் அப்படின்ற ஒரு சிற்றிதழ் நடத்துனீங்க, நீங்கள் நீங்களும் ஸ்ரீபதி பத்மநாபாவும்.
சொல்லுங்க.
அப்புறம் நீங்கள் அதுக்கு பிறகு சாம்பல்னு ஒரு சிறுபத்திரிக்கை நடத்துனீங்க. இந்த அனுபவங்கள்ல சரியா சார்?
அப்போ நான் சொன்னேன் இல்லையா, நம்ம சிற்றிதழ் நடத்தணுங்கிற ஆர்வம் மனசுக்குள்ளே இருக்குது.
ம்
அதே நேரத்தில் நமக்கு சினிமாவும் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு. ஸ்ரீபதி நானும் அப்படிதான் சிங்க் ஆகுறோம். ஸ்ரீபதி வந்து சினிமா மட்டுமே ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஸ்ரீபதி பத்மநாபாங்கிற ஒரு ஃப்ரெண்டு எனக்கு அறிமுகமாகறான். ஒரு சாங் ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவன் அவன் ஃபர்ஸ்ட் வரான், உள்ளே வரான். அவன் கூட நான் பழகுறோம். பிற்காலத்தில் ரொம்ப பெரிய நண்பர்களாக போகிறோன்னு அப்போ தெரியல. அப்போது நான் அவனை இலக்கியம் பக்கம் திருப்பி விடுறேன். அவன் ஏற்கனவே நான் சினிமா அப்போ நான் சீ நான் சீரியலில் ஒர்க் பண்ணேன்னு சொன்னாலே அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நான் திரும்பி வரும்போது ஸ்ரீபதி ஒரு மொழிபெயர்ப்பாளராக இருக்கான், நான் ஒரு ரைட்டராக இருக்கேன். அப்போ ஒரு சிற்றிதழ் பண்ணலாம் அப்படிங்கிற சூழலுக்குள்ளே வரும். சிற்றிதழ் பண்ணுறது வெளியிருந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அது வந்து நீங்கள் அச்சடிக்கணும், நீங்கள் உட்காந்து உட்கார்ந்த இடத்துல வேலை செஞ்சிடலாம், படைப்பாளிகள்கிட்ட போய் படைப்புகள் வாங்கிடலாம். அச்சுக்கான பணம் வந்து நம்ம செலவு பண்ணி தான் ஆகணுங்கிற சூழல் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேருமே டிசைனர்ஸ், நானும் டிசைனர், ஸ்ரீபதியும் டிசைனர். நான் வந்து சினிமா வேண்டாம்னு பிறகு அச்சுத்துறைக்குள்ளே தான் வரேன். ஸோ நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது ஸ்ரீபதியால் கொஞ்சம் பணம் கொண்டு வர முடிஞ்சுது அந்த மேகசின் நடத்துகிற அளவுக்கு. அப்போ வந்து ஒரு ஆஃபீஸ் ஒன்று ஆரம்பிச்சிருந்தோம், ஒரு டிசைனிங் பேஸ்டாக ஒரு ஆஃபீஸ். அதில் தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஆஃபீஸை மையமாக வச்சு தரு பப்ளிகேஷனை திரும்ப நான் நைன்டி செவனில் ஆரம்பிச்ச தரு பப்ளிகேஷனை திரும்ப உள்ளே கொண்டு வந்து ஸ்ரீபதியோட புத்தகம் ஒன்று அதுக்கு முன்னாடி கொண்டு வரோம். அதுக்கப்புறம் இந்த சிற்றிதழுக்குள்ளே வரோம். அப்போ ஆர்என்எம்னு ஒரு பத்திரிகை நடத்தலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு நான் வந்து இப்போ ரெண்டு மாதம் நான் வந்து சென்னையில் போய் முக்கியமான பல படைப்பாளிகளை நேரில் பார்த்து படைப்புகள் சேகரித்தேன். உதாரணமாக மா ரங்கநாதன், லாசாரா, அதாவது லாசாரா வந்து அப்போ எழுதுறதே விட்டுருந்தார். எயிட்டி ஃபோர் இயர்ஸ் என்னவோ அப்போ அவருக்கு. அவரை வந்து போய் மூணு தடவை அவர் வீட்டில் அம்பத்தூரில் போய் ஒரு வீட்டில் போய் பார்க்குறேன்.
ஜெயகாந்தனையும் பார்த்துருக்கீங்க.
ஜெயகாந்தனை பார்க்க போனது அதுக்கப்புறம் மேகசின் ஆரம்பிச்ச ரெண்டாவது இஷ்யூ அப்போ தான் ஜெயமோ ஜெயகாந்தனை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இஷ்யூ நான் சொல்கிறேன். அப்போ அவர் போய் பார்க்கும்போது லாசாரா என்ன சொல்றாரு, மனசுல ஒரு கதை கிடக்கு, நான் எழுதி தரேன் அப்படின்னாரு. அதே மாதிரி அதை எழுதி கொடுத்தாரு. அதை எழுதி கொடுக்கும்போது மூணு தடவை நான் போயிட்டு வந்தேன். அவருக்கு ஒரு நல்ல அனுபவம், ஒரு சுவையான அனுபவம், அதையும் சொல்லணும். லாசாரா வந்து எனக்கு வந்து வேற வேலையெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ ஸ்ரீபதிகிட்ட ஒர்க் பண்றேன்னு பேர் தானே தவிர சம்பளம் எல்லாம் கிடையாது. சும்மா இருப்போம், அவ்வளோதான், ஒர்க் மட்டும் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த டைம் எல்லாமே வேண்டாம், நான் வீட்டை விட்டு வந்து அப்போ கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க எங்கள் ஃபேமிலி. நான் மட்டும் கோயம்புத்தூர் திரும்பி வந்திருந்தேன். ஸோ இந்த சூழலில் நான் லாசாரா போய் பார்க்குறேன், அவர் கதை கொடுக்குறாரு. ஆனால் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, நான் வாங்க ரெண்டு நாளில் வாங்க தரேன், ஆனால் நான் சும்மா தர மாட்டேன், காசு தரணும் அப்படின்னாரு. சரி அப்படின்னு வந்துட்டு என்கிட்ட காசு கிடையாது. அப்புறம் போய் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஒரு காசு கேட்குறாரு, ஒரு ஆயிரம் ரூபாயாவது கொடுக்காம எப்படி இருக்க முடியும் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் எங்கள் அம்மா கிட்ட வாங்கிட்டு நான் போகிறேன். போய் அவர் கதை கொடுக்குறாரு, நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். என்னது இது? இல்லை அவ்வளோதான் முடிஞ்சது. அதெல்லாம் வாங்கிக்க மாட்டேன், இரநூறுவா கொடுங்க அப்படின்னு.
ம்
எதுக்கு சும்மா கொடுக்கக்கூடாதுங்கிறதான் எனக்கு பிரச்சனையே தவிர ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க, இரநூறுவா தான் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இரநூறு, அதாவது ஆச்சரியமா இருந்தது. அதாவது அந்த ஏஜில் அவருடைய அந்த ஒழுக்கம் அதெல்லாம் தான் நமக்கு.
ம்
அவரை பார்க்குறேன், கோபிகிருஷ்ணனை பார்க்குறேன். கோபிகிருஷ்ணன்னா இலக்கியத்துக்காகவே வாழ்ந்து அவர் வா நான் போய் அவர் பார்த்த சூழல்லாம் வந்து மனசுலயே நிற்கிது. அப்படி ஒரு சின்ன ஒன்று கொடுத்தணும். அவரு, அவர் ஒய்ஃபு, அவரோட பொண்ணு, மூணு பேர் இருக்காங்க. சௌராஷ்டிரான்னு நினைக்கிறேன் அவர். அவரை நான் போயிட்டு நான் சுதேசமித்திரன் அப்படின்னு என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன்னா அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, சுதேசமித்திரன் பத்திரிகை திரும்ப வருது போல இருக்கு. அந்த டைம்ல சுதேசமித்திரன் பத்திரிகை திரும்ப ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அதுல இருந்து ஏதோ வந்திருக்காங்க, நமக்கு ஏதாவது அப்படி நிலைமையில இருக்காரு அவர். ஆனா அவர் வாயை திறந்து கேட்கக்கூடிய அந்த அந்த காலத்து ஒழுக்கம் ஒன்று இருந்து இல்லையா நம்ம எழுத்தாளர்கள்கிட்ட, அது அவர்கிட்ட இருந்தது. நான் சொன்னேன், இல்லைங்க நான் சிற்றிதழ் ஆரம்பிக்க போறோம். இந்த ஆரம்பிக்க போறோங்கிறது எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஏகப்பட்ட பேர் ஆரம்பிப்பாங்க, அதோட குவாலிட்டி என்ன, அது எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி சொல்லும்போது அதுக்கு ஒரு கதை கொடுத்தாரு. அந்த கதை வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. அப்போ நான் அவர்கிட்ட திரும்ப சொன்னேன், சார் ரொம்ப சின்னதாக இருக்குங்க அப்படின்னா. சரி இன்னொரு கதை எழுதி தரேன். இன்னொரு கதை எழுதி கொடுத்தாரு. ரெண்டு, அதுவும் சின்ன கதை தான். ஆனால் அது ரெண்டுமே வந்து பைசைக்கிள் பேஸ் பண்ணியிருந்தது, ரெண்டுமே சைக்கிளை பேஸ் பண்ணியிருந்தது. ஸோ பைசைக்கிள் கதைகள் என்ன பொது தலைப்பில் அந்த ரெண்டு கதையும் ஆவநாழி முதல் இதழில் கொண்டு வந்தோம். அவரோட பங்களிப்பு இருக்கு. லாசாரா இருக்காரு, பசுவையா சுந்தரராமசாமியோட பசுவையா எழுதின கவிதைகள் வருது. சாரு நிவேதிதாவுடைய பாம்புங்கிற மிக மிக பாப்புலரான ஒரு கதை அந்த இஷ்யூல வருது. பாரங்கநாதனுடைய திருநீர்மலைங்கிற கதை வருது. எல்லாம் பெரிய ஆளுங்க, எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க, யார் இவனுங்க, எங்கிருந்து இப்படி ஒரு பத்திரிகை கொண்டு வர முடியும்? ஏன்னா பிரிண்டிங் குவாலிட்டியும் கொடுக்க முடியுது. ஏன்னா பேப்பர் நாங்கள் என்ன யூஸ் பண்ணோம்னா இந்த நியூஸ் பிரிண்ட்டுக்கெல்லாம் போகல, என்எஸ் என்எஸ் இல்லை, இப்போ ஒயிட்டு தான். ஒயிட்டில் எயிட்டீன் பாயிண்ட் டூ பேப்பரில் நாங்கள் பண்ணுறோம். ஒயிட் நல்ல பளிச்சுன்னு ஒயிட்டாக இருக்கும். அந்த பேப்பர் வந்து நம்ம புக்கு புக்கெல்லாம் பிரிண்ட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணுற பேப்பர்.
இந்த
நான் எனக்கு என்ன தோணுதுன்னா, எவ்வளவோ சிற்றிதழ்கள் வாங்கியிருக்கோம், வீட்டில் இருக்கு, நாளாக நாளாக அப்படியே பழுத்து பழுத்து போகுது. அது பார்த்துட்டே தான் இருக்கும். சிற்றிதழ்களோட மிகப்பெரிய பிரச்சனையை அதை பாதுகாத்து வைக்கும்போது அதை காப்பாற்ற முடியாது, போயிடும். நல்ல பேப்பர் இல்லைங்கிறதான் குறை. ஸோ நல்ல பேப்பரில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பர் இன்னைக்கும் ஆரண்யம் கிட்ட இருக்கிற பதிகள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்ன காரணம்னா பேப்பர் நல்ல பேப்பர். அப்புறம் அச்சு பிரிண்டிங் நாங்களே பண்ணுறோம், டிசைனிங் நாங்களே பண்ணுறோம். அச்சு வந்து அப்போ தான் அந்த இந்த அந்த இது என்ன சொல்லுவாங்க, ஆஃப்செட்டில் வந்து மினி ஆஃப்செட்னு சொல்லி ஒன்று வந்துருந்தது. அப்போ ஒரு பிளேட் எடுக்காமலே பிரிண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ், ஃபர்ஸ்ட் லெவல் ப்ராசஸ் இருந்துச்சு. பாலிமாஸ்டர்னு சொல்லுவாங்க. அந்த டெக்னிக்கில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும், இல்லைன்னா ஃபோட்டோஸ் சரியாக வராது. அதில் முதல் இதில் வந்தளவுக்கு எங்கள் செகண்ட் இதில் வரல, அதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். அது ஒரு நாலு இதழ் அந்த இதை கொண்டு வந்தோம். முதல் இதழ் வெளியீட்டு விழாவுக்கு வந்துட்டு சென்னையிலேருந்து சாரு நிவேதிதா, பாண்டிச்சேரியிலேருந்து கா பஞ்சாங்கம், அப்புறம் ரைட்டர் சாரி ஆக்டர் நாசர், மூணு பேரும் வந்தாங்க. அதனால கோயம்புத்தூர்லேயே எல்லாரும் எங்களை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. இது என்னமோ பெருசாக இவங்க பண்றாங்க, இவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்க. சுதேசமித்திரன்ற பேர் அப்போ கொஞ்சம் பாப்புலராக இருந்தது. ஆனால் ஸ்ரீபதி யாருக்கும் தெரியாது. ஆரண்யங்கிற பத்திரிகை வந்து ஒரு மெகா ஒரு ஓப்பனிங்கோட ஆரம்பிக்குது. இதுல எல்லாத்த விட பெரிய ஹைலைட் ஆரண்யத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சினிமா ஆர்வலர்கள்ங்கிறதுனால ஒவ்வொரு இதழ்லையும் ஒரு முழு திரைக்கதை போடணும், நீங்க நீங்க இதில் பார்த்துருக்கீங்க, போடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்தோம்.
திரைக்கதை
முதல் இதழில் வந்துட்டு ஓரிடத்தொரு பயில்வான் அப்படின்னு சொல்லிட்டு பத்மராஜனுடைய, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, பத்மராஜனோட ஒரு திரைக்கதை.
ம். பத் தெரியும்.
அதை வந்து ஸ்ரீபதியும் நானும் சேர்ந்து மொழிபெயர்த்தோம்.
ம். ம்.
எனக்கு மலையாளம் தெரியாது. ஸ்ரீபதி படிக்க படிக்க நான் டைப் பண்ணப்பட, ஏன்னா நாங்கள் வேற ஒருத்தரை நம்பி கொடுத்தோம்னா அது சரியாக வரல.
ம். ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, கடைசி நேரத்தில் செய்யணும். அதை செஞ்சு நல்லா வந்துச்சு. அடுத்தது பெருந்தச்சன் பண்ணோம், எம் டி வாசுதேவன் நாயர். அப்புறம் இன்னொன்று முக்கியமானது வந்து ஆர் சிவகுமார் மொழிபெயர்ப்பாளர் வந்து எங்களுக்கு பதேர் பாஞ்சாலி பண்ணி கொடுத்தார்.
ம்.
தமிழில் பதேர் பாஞ்சாலி பண்ணது நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் பண்ணி ஆவநாளியில், ஆவநாளிங்கிற மன்னிக்கணும், இது இப்போ நடத்துகிற பத்திரிகை ஆரண்யத்தில் வெளிவந்தது.
ம். ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.